எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை விளங்க வேண்டியதாயிட்டு இருக்கு பாத்தீங்களா. இன்னைக்கு நம்ம வணக்கம் அப்படிங்கிறத வேற மாதிரியா பார்த்துட்டோம். ஆனா வணக்கம் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய கட்டளை தான் வணக்கம். அல்லாஹ் தொழுவ சொன்னா வணக்கம், அது அல்லாஹ்வுடைய கட்டளை. அப்ப அல்லாஹ் என்னவெல்லாம் செய்ய சொன்னானோ அது எல்லாமே வணக்கம் தானே. எதுவுமே வணக்கத்துல இருந்து தவறாது, எல்லாமே வணக்கம் தான். அது நான் பாக்குற பார்வையா இருந்தாலும், நான் பேசுற பேச்சா இருந்தாலும், நான் நடக்கிற நடைமுறையா இருந்தாலும், ஒட்டு மொத்தமுமே வணக்கம் தான். அல்லாஹ் சொன்னா நம்ம உங்களை வணங்குறதுக்காக தான் படைக்கவே செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னான். முதல்ல அந்த வணக்கம் அப்படிங்கிற அந்த வார்த்தையே நம்ம விளங்க வேண்டியதாயிட்டு இருக்கு. வணக்கம்னா வணக்கம் அப்படின்னாலே நம்ம என்னன்னு தெரிய வேண்டியதாயிட்டு இருக்கு. வணக்கம் அப்படின்னாலே என்னன்னு தெரிய வேண்டியதாயிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம அதுக்கு தெரியாம வணக்கம்னா தொழுவுறது, நோன்பு வைக்கிறது, இதுதான் வணக்கம். இந்த வணக்கத்தை வச்சுட்டு யார்கிட்டயாச்சும் எங்க மார்க்கம் இப்படிப்பட்டது அப்படின்னு ரீச் பண்ணிட முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா ரீச் பண்ண முடியாது. சஹாபாக்கள் உண்மையான தௌஹீதுல, உண்மையான அக்கீதால, உண்மையான ஏகத்துவத்துல எல்லாத்துலயுமே அந்த மக்கள் இருந்தாங்க. அவங்க அந்த தொழுகையோட நோன்போட நிப்பாட்டிக்கினாங்களா அப்படின்னு பார்த்தா அவங்கள பார்த்து முழு உலகமுமே இந்த இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்பட்டுச்சு. முழு உலகமுமே இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்பட்டுச்சு. ஒவ்வொரு நாட்டிலையுமே நம்ம சொல்றோமாண்ணா, அவங்க வந்து பிரேசில் போனாங்க, அவங்க வந்து ரஷ்யா போனாங்க, இப்படி எல்லாம் நம்ம சொல்றோமே, எப்படி இந்த இஸ்லாத்தை கொண்டு ரீச் பண்ணாங்க அவங்க? அது வேணுமா என்ன? அவங்க கொண்டு போய் சேர்த்தாங்க தொழுகையின் மூலியமாவா, அல்லாஹ் சொன்ன அந்த தொழுகையின் மூலியமா, வணக்கத்தின் மூலியமா, அல்லது நோம்பின் மூலியமா இப்படி கொண்டு வந்து சேர்த்துட்டாங்களா? அவங்களுடைய குணத்தின் மூலியமா மட்டும்தான் சேர்த்தாங்க. குணம் அந்த இனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் இப்படி சொல்லி காமிக்கிறான், நீங்க மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கின்றீர் அப்படின்னு நல்லாவே சொல்லி காமிக்கிறான். அப்போ இங்க குணம் தான் பேசப்படுது. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்ததுக்கான நோக்கமே குணத்தை சரி செய்யறதுக்காக தான். பாத்தீங்களா? இங்க வேற எதுவுமே வரல. பாத்தீங்களா? சவுண்ட் சரியா கேக்குதா?
கேக்கு கேக்குது கேக்கு கேக்குது Siddiq பாய், கேக்குது, கிளீனாக கேக்குது.
என்னாச்சு? ஓகே. அவங்க சொல்லக்கூடிய விஷயமே நான் குணத்தை சரி செய்யறதுக்காக தான் வந்தே இருக்கேன், இந்த உலகத்துல அனுப்பப்பட்டிருக்கேன். அங்க பேசுறாங்க குணத்தை பத்தி, எப்படி எப்படி நான் வாழணும், எப்படி எப்படி நான் நடக்கணும், எப்படிப்பட்ட விஷயத்த நான் இருக்கணும் இப்படிங்கிறத எடுத்து சொல்றதுக்காக தான். அதை அவங்களும் வாழ்ந்து காட்டினாங்க, இன்னும் அந்த நிலைமையில உள்ள மக்களையும் உருவாக்குனாங்க. இதைத்தான் அவங்க செஞ்ச வேலை தான் நம்ம செய்யணும். அதுக்காக தான் நம்மளுடைய பேர் உம்மத் அப்படின்னா, இன்னைக்கு அவங்க செஞ்ச வேலையை நானும் செய்ய வேண்டியிருக்கு.
இப்ப வணக்கம் அப்படிங்கிற இந்த தொழுகை, நோன்பு, இந்த இபாதத்துகளை பார்த்ததுனால இந்த தொப்பி போடுறதுக்கு ஆதாரம் இருக்கா, விரல் அசைக்கிறதுக்கு நீட்டுறதுக்கு ஆதாரம் இருக்கா, இன்னும் அதுல செய்யக்கூடிய தக்பீரை மேல கட்டுறது கீழே கட்டுறது இதுக்கு ஆதாரம் இருக்கா, இப்படிங்கிற இந்த நிலைக்குள்ளேயே நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம் லாஸ்ட் வரைக்கும். இந்த இது சரியில்லை நாங்க தனியா போய்க்கிறோம், இது சரியில்லை நாங்க தனியா போய்க்கிறோம், இப்படியே இதுக்குள்ளேயே நம்ம பிரிவினையில போயிட்டோம் பாத்தீங்கன்னா. ஆனா குணம் முற்றிலுமா ஓஞ்சிருச்சு, குணமே இல்லாத நிலைமைக்கு ஆயிப்போச்சு. எந்த ஒரு விஷயமுமே, ஒரு விஷயத்தை நம்ம விளங்கணும், ஒரு விஷயத்தை புரியணும் அப்படின்னா முதல்ல அங்க என்ன சொல்லப்படுது அப்படிங்கிறத கேட்கணும். கேட்டு இதையா சொல்றாங்க அப்படிங்கிறத உள்வாங்கணும். உள்வாங்கினதுக்கு நடுநிலையா உட்காந்து யோசிச்சு பார்க்கணும். அவங்க சொல்றது சரி அப்படின்னா எடுத்துக்கணும், இல்ல அவங்க சொல்றது தவறா இருக்கு அப்படின்னா இல்ல சொல்றது தவறா இருக்கு, நீங்க இப்படி இது பண்ண வேண்டாம் அப்படின்னு அழகான முறையில குணத்தை வெளிப்படுத்தி காமிச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இதான் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு, இதான் நம்மளுடைய வேலை. இன்னைக்கு நம்ம அதை அப்படியே முற்றிலுமா மாற்றமா குணத்தை தூக்கி ஓரம் கட்டிட்டு வேற ஏதோ ஒரு விஷயத்துல இன்னைக்கு நம்ம பெரிய சண்டை. இன்னைக்கு யதார்த்தத்தை பார்க்கத்தானே செய்யறோம். இப்படித்தானே நம்மளுடைய நிலைமை கழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல சண்டை, அதுல சண்டை. பெரிய நீங்க ஏன் விஞ்ஞான பெரிய பாத்தீங்க, ஏன் நீங்க புறக்கண்ணால பாக்கல அகக்கண்ணால பாக்கல, பெரிய பார்த்து நோன்பு வைங்க, பெரிய அப்படியே சொல்லியிருக்காங்க, நீங்க என்ன இப்படி மாத்தி செய்றீங்க இப்படின்னு வணக்கத்துல சண்டை போட்டோம். ஆனா உண்மையிலே வணக்கம்னா என்னன்னு தெரியாம போயிட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொன்னையும் வணக்கமாக்கி கொள்ளலாம். நீங்க உங்க மனைவிக்கு வாயில ஊட்டக்கூடிய ஒரு கவலை உணவு வணக்கம் தான். உங்களுடைய தாயை நீங்க பார்த்து அவங்க உங்களை பார்த்து சிரிக்கிறாங்களே, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ் உம்ரா செஞ்சதுக்கு சமம். மறுபடியும் சிரிச்சாங்கன்னா மறுபடியும் மறுபடியும் ஒரு ஹஜ் அப்படிங்கிறது இன்னைக்கு 8 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கட்டி போக வேண்டியதாயிட்டு இருக்கு. ஒரு தாய் நம்மளை பார்த்து சிரிச்சாங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம நம்மளுடைய தாயிட்ட நடந்து கொள்ளக்கூடிய முறை, இன்னும் நம்ம ஊர்ல உள்ள மக்கள் நம்ம நம்மளுடைய தாயிட்ட நடந்து கொள்ளக்கூடிய முறை எப்படி இருக்கு, இதை நம்ம பார்த்தோமா? நம்ம பார்த்தோம் நம்மளுடைய தாயிட்ட நம்ம நடந்து கொள்ளக்கூடிய முறையும் நம்மளை சுத்தி உள்ள மக்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறையும் அவங்க எதா பார்த்தோமா? அப்ப பாத்தீங்களா, நான் இதை கவனிக்கவே இல்லை. ஒரு தாயிட்ட எப்படி நடக்கணும் அப்படிங்கிற விவரம் தெரியல. ஆனா மத்த தொழுகையில எல்லாம் பெர்ஃபெக்ட் தான், நோம்புல எல்லாம் பெர்ஃபெக்ட் தான், பிறைய பார்த்து தான் வச்சோம், தொழுகை இப்படிதான் அவங்க எப்படி கட்டினாங்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி செஞ்சு காமிச்சாங்களோ அதே மாதிரி செஞ்சோம், ஓகே தான். ஒரு தாயிட்ட எப்படி நடக்கணும்னு தெரியலையே. நான் வேணா உங்களுக்கு யதார்த்தத்தை சொல்றேன் பாருங்க, யதார்த்தத்தை சொல்றேன் பாருங்க. இந்த விஷயத்தை நீங்க எல்லாருமே நல்லா கவனிங்க. நம்ம ஊர்ல மேலப்பாளையத்துல பிடி காலனின்னு ஒரு காலனி இருக்கு, காஜா பிடி காலனி இருக்கா? அங்க பாத்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் யார் இருக்காங்க தெரியுமா? அந்த பிடி காலனி ஆரம்பிச்ச புதுசுல அங்க அதிகப்படியான மக்கள் யாரா இருந்தாங்க தெரியுமா? அப்ப வாடகை 400 ரூபா தான். ஒரு மாசத்தினுடைய வாடகை 400 ரூபா தான். ஒரே ஒரு சின்ன வீடு தான், ஒரே ஒரு ஆள் தங்கலாம், அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருந்துச்சு. அங்க யார் அதிகப்படியான மக்கள் இருந்தாங்க தெரியுமா?
ஏன்னா எனக்கு இது எப்படி தெரியும் அப்படின்னா, ஆரம்பத்துல அங்க அந்த ஜிம் மாதிரி ஒரு கம்பி இருக்கும், இந்த ஜிம் பண்றாங்களா, அப்போ சும்மா அங்க போவோம் அப்படின்ட்டு சைக்கிள் எடுத்துட்டு நான் என் ஃப்ரெண்டு எல்லாருமே போவோம். அங்க போறப்போ அங்க உள்ள சுத்தி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வீடு தான் இருக்கும். அங்க உள்ளவங்க எல்லாருமே தனியாவே இருப்பாங்க. எல்லாருமே வயசானவங்க எல்லாருமே தனியா இருப்பாங்க, புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. பக்கத்து வீட்டுல இப்படி கொண்டு தனியா போட்டான் என் புள்ள, இப்படி கொண்டு போட்டுட்டான் என் புள்ள, இப்படி கொண்டு என்னைய தனியா தள்ளி விட்டுட்டான் என் புள்ள, அவன் பொண்டாட்டிக்கு பேச்சை கேட்டுட்டு ஆடுறான். இந்த நிகழ்வு உங்களுக்கு மேலப்பாளையத்துல தெரியுமா தெரியாதா? நான் இல்ல நான் விட்டடிக்கிறேன்னு நீங்க சொல்றீங்களா? ஆமாவா இல்லையா? பதில் சொல்லுங்க பாப்போம். உங்களை தெரிஞ்ச மக்கள், உங்க பீடிக்காம அந்த காலனி ஆரம்பிச்ச நிலைமையில அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருந்துச்சா இல்லையா? பதில் சொல்லுங்களேன். நான் மட்டும் பேசுறதுக்கு வரல, உங்களுடைய இதை சொல்லுங்களேன் எப்படின்னு. மக்கள் தம் சப்தம் போடுறாங்க, யாரும் மைக் ஆன்ற மாதிரி இல்லையா? சரி, பரவாயில்ல. எப்படி சுச்சுவேஷன்ல இருக்காங்கன்னு தெரியல மக்கள். பாருங்க, இதான் நிலைமை. எதை கொடுக்கணும், ஒரு தாயிட்ட எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற முறையை கொடுக்கல. தொழுகையில நீ எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்தாச்சு. இன்னும் அதையும் தாண்டி என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, அல்ல பாவத்தை மன்னிக்க கூடியவன் தான் அப்படிங்கிற விஷயத்த கொடுத்தாச்சு. இதனுடைய விளைவு என்னாச்சு அப்படின்னா, நீங்க இந்த விஷயத்தை இந்த இதுக்கெல்லாம் நடக்கிறதுக்கு இந்த பீடி காலனின்னு ஒரு காலனி உருவாகி அங்க இத்தனை மக்கள் உருவானதுக்கான ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? வரம்பு கடந்து பாவம் என்ன வேணாலும் ஒண்ணும் பிரச்சனை, எல்லாம் மன்னிப்பான். அப்போ ஒரு தாயிட்ட எப்படி நடந்தாலும் பிரச்சனை, எல்லாம் மன்னிக்க கூடியவன் தான் இப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல. இன்னைக்கு நம்ம யார்கிட்ட போய் கேட்டாலும் மகரிப் எத்தனை ரக்காத்துப்பா தெரியுமா? தெரியல. நாலா மூணான்னு சரியா தெரியல. பாவம் செய்யாம வாழணும். அல்லாவே பாவத்தை வரம்பு மீறி செஞ்சாலும் மன்னிப்பான். நீங்க என்ன பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க? பாவம் செய்யலைன்னா அல்லாஹ் அழிப்பான். எது தெரிஞ்சிருக்கு? மகரிப்புடைய ரக்காத்து மூணா நாளா தெரியல, அல்லாஹ் மன்னிப்பாங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. பாமர மக்கள் விவரமே தெரியல அவங்களுக்கு. விவரம் தெரியாத மக்கள்கிட்ட என்ன வேணாலும் செய்யலாம், அல்லாஹ் மன்னிப்பான், என்ன வேணாலும் செய்யலாம் மன்னிப்பான் இப்படி சொல்ற மக்கள் நம்ம வீட்டுல உள்ள ஒரு பெண்ணோ அல்ல ஆணோ யாரோ ஒரு ஆள் ஒரு திருடிட்டு வந்துட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப என் வீட்டுல வச்சு நான் உதாரணப்படுத்துறேன் அந்த விஷயத்த. ஒரு திருடிட்டு வந்துட்டாங்க அல்லது வேற ஏதாச்சும் தவறான ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம எல்லாருக்கும் தூக்கி தூக்கி கொடுக்குற மாதிரி அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ்வுடைய கருணை அவனுடைய கோபத்தை மிஞ்சி விட்டது, அவனுடைய அரிசிலேயே எழுதியிருக்கு, அல்லாஹ் மகா மன்னிப்பாளன், அல்லாஹ் கஃபூரு ரஹீம், அல்லாஹ் அல் கஃபார் இப்படிங்கிற வார்த்தையை நம்ம வீட்டுல உள்ள ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ, என் பையனுக்கோ என் பிள்ளைக்கோ என் போட்ட பிள்ளை யாருக்கோ ஒரு ஆளுக்கு நான் போய் சொல்லுவேனா, இப்படி தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தோம்னு நான் போய் சொல்லுவேனா? அல்லாஹ் மன்னிக்க கூடியவன் தாம்மா, இப்படி தவறான நடவடிக்கையில ஈடுபட்டு வந்த அஸ்தோஃபிர்லான்னு சொல்லிட்டு வேலையை பாரு. மறுபடியும் பண்ணா இப்போ உங்க பிள்ளை இப்படி உங்கள்ட்ட நம்மள்ட்ட என்கிட்ட இப்படி கேக்குது, என் பிள்ளை மறுபடியும் பண்ணா வாப்பா, மறுபடியும் பண்ணா மறுபடியும் மன்னிப்பான், மறுபடியும் பண்ணா 1000 தடவை பண்ணா 10,000 தடவை நீ அதே தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் அல்லாஹ் மகா மன்னிப்பாளன் தான், ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா இப்படின்னு நம்ம வீட்டுல உள்ள நம்ம பிள்ளைக்கு சொல்லுவோமா?
சொல்லுங்களேன் பதில் சொல்லுவோமா? என்ன சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? சொல்ல மாட்டாங்களா?
இல்ல சித்திக்.
டவுன் கொடுக்க சொல்ல மாட்டாங்களா? யாருமே சொல்ல மாட்டாங்களா? அப்ப மத்த மக்களுக்கு மட்டும் அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, வரம்பு கடந்து நீங்க பாவம் செஞ்சிட்டீங்களா மன்னிப்பான் மன்னிப்பான், 1000 தடவை இல்ல 10,000 தடவை எத்தனை தடவை செஞ்சாலும் மன்னிப்பான். எதுக்கு இது? மத்த யாரும் என்னன்னு தொலைஞ்சாலும் அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை, மத்த யாரும் என்னன்னு தொலைஞ்சாலும் அதை பத்தி எனக்கு தேவையும் இல்லை, எங்க வீட்டுல உள்ளவங்க சரியா இருக்கணும். இப்ப மட்டும் அந்த ஹதீஸ் வேலை செய்ய மாட்டேங்குது பாத்தீங்களா? என்ன ஹதீஸ் வேலை செய்யணும் அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன விஷயம் வேலை செய்யணும்னா வீட்லயும் வேலை செய்யணும், வெளியிலயும் வேலை செய்யணும். நம்ம வீட்டுல நடக்கும்போது வேலை செய்ய மாட்டேங்குது, வெளியில யாராச்சும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க அப்படின்னு ஒரு வாலிபன் வந்து சொன்னா அப்படின்னா இந்த வார்த்தையை மட்டும்தான் சொல்ல முடியல. ஒருத்தன் என்ன கேடு மானக்கேடு கேவலம் எதுல இருந்தாலும் அவனை கேட்கறதுக்கு நாதியே இல்லை. ஏன்னா நான் என்ன வச்சுதான் சொல்றேன். முன்னாடி அப்படி மோசமா போயிட்டு இருந்த நிலைமையில யாருமே என்னைய கண்டுக்கிறதுக்கு வரவே இல்லை. இந்த விஷயங்கள் புரிஞ்சு அந்த பாவம் செய்யறதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை சொல்றான், இப்படிலாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு யார்கிட்டயா போய் பேசினா அன்சாரி கிட்ட போவாத, அவர் வழிகேடு, அல்லாவே மன்னிப்பாளன். எப்போ நரகத்துக்கு போகக்கூடிய வேலையை நீ செஞ்சுக்கிட்டு இருக்க, இது வழிகேடு, நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும். அப்ப நான் முன்னாடி மதுவுல எதுலயே இருக்கும்போது அப்ப நான் சொர்க்கத்துக்கு போற மாதிரியான ஒரு நிலைமையில இருந்த மாதிரியும், அல்லாவுக்கு கட்டுப்படுங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் நரகத்துக்கு போற மாதிரியும் பிம்பத்தை உருவாக்குறாங்க. இதை யாரையோ குறவாக்கக்கூடிய எண்ணம் கிடையாது. இன்னைக்கு நம்ம மக்களுக்கு அப்படிப்பட்ட விஷயம் புகுத்தப்பட்டிருக்குன்னு சொல்றேன். விவரம் தெரியாத மக்கள். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு விசாலமானது, ஹியூமன் கிரியேச்சர் அப்படிதான், மனிதனுடைய உருவாக்கம் அப்படிதான், என்னெல்லாமோ சொல்லிட்டோம். ஒவ்வொரு மேடைகளையும் எப்படி பயன்படுத்த வேண்டிய நாமும் இன்னைக்கு எப்படி பயன்படுத்திட்டோம் தெரியுமா? அதை எப்படி இறையச்சத்தினுடைய, அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்கல்ல ஆரம்பத்துல, வெள்ளிக்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்யக்கூடிய முதல் உபதேசம், மெம்பர்ல ஏறி வருவாங்க. ஏறி வந்து அவங்க செய்யக்கூடிய முதல் உபதேசம் தக்வாவை பத்தினா, அதை பத்தி தான் ஃபர்ஸ்டே பண்ணுவாங்க. ஊசிக்கும் இபாதல்லா வையா அவ்வளக்கும் பி தக்குவல்லா. தக்குவா இறையச்சத்தை பத்தின அங்க போதனை தான் அங்க நடக்கவே செய்யும், வேற எதுவுமே நடக்காது. நான் உங்களுக்கு தக்குவா இறையச்சத்தை கொண்டு நான் உங்களுக்கு உபதேசம் பண்றேன். அல்லாஹ் பாத்துக்கிட்டு இருக்கான், அல்லாஹ் உங்களை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கான் இப்படிங்கிற இறையச்சத்தை கொண்டு நான் உங்களுக்கு உபதேசம் பண்றேன். மிகப்பெரிய பலமான சவுண்டோட கண்கள் எல்லாம் செவந்த நிலையில, குரல்கள் எல்லாம் உயர்ந்த நிலையில அல்லாஹ்வுடைய வேதனையை பத்தி எச்சரிக்கை செய்யறாங்க.
இன்னைக்கு அதை நம்ம அப்படியே முற்றிலுமா மாற்றமா புரிஞ்சு எப்படி பேச ஆரம்பிச்சிட்டோம் பாத்தீங்களா? இல்ல நாங்க எல்லாம் இப்போ புரிஞ்சிட்டோம், இப்போ வந்து அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய நிலைப்பாடை நான் சொல்றேன் பாருங்களேன். நம்மளுடைய செயல் எப்படி இருக்கு இப்ப கரண்டா? நம்மளுடைய செயல் எப்படி இருக்கு? இன்னைக்கு இத்தனை பேர், கிட்டத்தட்ட 60 பேர் இதுக்குள்ள இருக்கோம். இந்த 60 பேருக்கு முன்னாடி நான் யாரு தெரியுமா? நல்லவன். இப்ப நீங்க தனியா இருக்கீங்க, 59 பேர் நாங்க இருக்கோம். நீங்க வந்து எங்க எல்லாருக்குமே நல்லவங்க, நான் உங்களுக்கு எல்லாருமே நல்லவன். சித்திகா நல்லவன், நீங்களா சிக்கந்தரா, கரீமா, ஷாஜிபாயா, செயலிபாயா எல்லாருமே நல்லவங்க. அங்க உள்ள எல்லாமே நல்லவங்க, நல்லவங்க, நல்லவங்க. உங்களுடைய தனிமையும் ஏன் தனிமையும், ஏன் தனிமையை உங்களால அறிய முடியுமா? இந்த தனிமையில நான் அல்லாஹ் இடத்துல யாரு சொல்ல முடியுமா? நிரூபிக்க முடியுமா? இந்த தனிமையில நான் என்ன செய்யறேன்னு தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாரு மறைவான தனிமையான நேரத்துல அல்லாஹ்வுக்கு பயப்படுறாங்களோ அவங்களுடைய ஒதுங்குமிடம் சொர்க்கம் தான். இன்னைக்கு தனிமை என்ன செய்யுது எனக்கு? என்னுடைய தனிமையில நான் யாரு? அல்லாஹ்வுக்கு முன்னாடி நான் தனிமையா இருக்கேன், நானும் அல்லாஹ் மட்டும்தான் தனியான நிலைமையில இருக்கேன். இப்ப நான் யார்? பாத்தீங்க, எவ்வளவு முரண்பாடா, எவ்வளவு வெளிச்சமான ஒரு மார்க்கத்தை எத்தனையோ மக்களுக்கு இப்படி பிரதிபலிச்சு காட்ட வேண்டிய லைன்ல எல்லாரும் இருக்கீங்களா? 19 ஆண்ட்ரைஸ் தான் மொத்தத்துல இருக்கு. நான் கவனிக்காம விட்டேன். எல்லாரும் நீங்க கவனிச்சுட்டு இருப்பீங்க நான் நம்புறேன். கவனம் இல்லாம இருக்கக்கூடாது. ஏன்னா சும்மா யாருக்காகவோ பேசக்கூடிய விஷயம் கிடையாது. கண்டிப்பா நமக்காக பேசக்கூடிய விஷயம் தான். அதனால கொஞ்சம் நம்ம எல்லா மக்களுமே நல்லா கவனிக்கணும், கவனிக்காம இருந்துடாதீங்க. ஏன்னா எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம இழந்துட்டு இருக்கோம் பாருங்க. இதெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு எல்லாம் உங்க மேலையும் என் மேலையும் கடமையாக்கிட்டான். இன்னைக்கு நம்ம நம்ம ஊர்ல நம்ம நம்ம செக் பண்ணி பார்ப்போம், எவ்வளவு அனாச்சாரம், எவ்வளவு அட்டூழியம், எவ்வளவு கேவலம், எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? சொல்லி காமிச்சார்ல, ஒரு பன்றிக்கறியை சாப்பிடுன்னு நம்ம யாராச்சும் ஏவுமா? சாப்பிடக்கூடாது, ஸ்டேட்டஸ் அல்லாஹ் தடை விதிச்சிருக்கான், அதை தின்னாலும் மன்னிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப எதுக்காண்டி இந்த தடைன்னு கேக்குறேன். அல்லாஹ் தடையும் விதிச்சான், அதுக்கப்புறம் மறுபடியும் நீ செஞ்சுக்கலாம், மனிதனை நான் அந்த நிலைமையில தான் படைச்சிருக்கேன், செஞ்சுக்கோ, செஞ்சதுக்கு அப்புறம் அஸ்தோஃபிர்லான்னு சொல்லி மறுபடியும் பன்றிக்கறி சாப்பிடலாம் உன் விருப்பப்படி. என்னது இது? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காமிச்சாங்களா என்ன நேத்து? ஒரே தெரியாம தான் அவங்களுக்கு உள்ள போச்சு. அவங்களுடைய உயிரே போனாலும் பரவாயில்லன்னு தொண்டையில குத்தி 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 ஒட்டு மொத்தத்தையும் வெளியெடுத்தாங்க. அதான் எல்லாமே வந்திருக்குமே அப்படின்னு அந்த மனிதர் சொன்னாரு. இந்த வெளியில வராம என் உயிர் போனாலும் பரவாயில்ல, அது வரையும் என் தொண்டையில குத்தி நான் வெளியெடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு பயங்கரமா சொன்னாங்க ஒரு விஷயத்த. அல்லாஹ் தடுத்த காரியம் அப்படிங்கிறத அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய தொண்டையில குத்தி குத்தி இவ்வளவு பெரிய ஒரு விஷயமா சொன்னாங்க. அவ்வளவு பிரகாசமா இந்த மார்க்கத்தை எடுத்து வெளியில கொண்டு போனாங்க. இன்னைக்கு அதே மார்க்கம் தாங்க உங்க கையிலையும் என் கையிலையும். இன்னைக்கு இந்த மார்க்கத்தினுடைய நிலைமை எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கு?
இன்னைக்கு கரண்டா என்ன சூழ்நிலை உங்க கையிலயும் என் கையிலயும் இருக்குதானே? தத்தி தத்தி ஒவ்வொரு ஆள்கிட்டையும் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஸ்டார்டிங் அப்படின்னா பின்னாடி சஹாபாக்கள், தாபீன்கள், தவா தாபீன்கள், உலமாக்கள், நல்ல மக்கள், இமாம்கள் எல்லா இடத்துலையும் தாண்டி வந்து இன்னைக்கு உங்க கையிலையும் என் கையிலையும் இப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் தான் இருக்கு. இந்த மார்க்கம் எந்த நிலைமையில இருக்கு? அல்லாஹ் நமக்கு புரிய வச்ச, நமக்கு விளங்க வச்ச ஒரு சில விஷயங்கள்னா நம்மளுடைய உள்ளத்துக்குள்ள ஃபீல் ஆகும். நான் இவ்வளவு பெரிய விஷயத்த மக்கள்லாம் ரொம்ப சாதாரணமா இப்படி கடந்துகிட்டு இருக்காங்களே, என்ன மருது பார்த்தீங்களா? எவ்வளவு மக்களுக்கு உணராத விளங்காத எவ்வளவு விஷயங்கள் அல்லாஹ் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் உள்ளத்தின் அளவுல ஃபீல் பண்ண வைக்கிறான் பாத்தீங்களா, உணரப்படுத்துறான் பாத்தீங்களா. இந்த உணர்வு எதுக்காக? இப்படிப்பட்ட ஒரு பிரகாசமான இருளே இல்லாத சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இப்படி சொல்லி காமிப்பாங்க. யார் ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அறியாமை எனும் பேர் இருள்ல இருந்தோம், நீங்க இஸ்லாம்ங்கிற ஜோதியை வந்து ஏத்துனீங்க, எங்களுடைய வாழ்க்கையே பிரகாசமாயிடுச்சு பாத்தீங்களா. அப்ப இஸ்லாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி உள்ள நிலைமை, இஸ்லாத்தை தெரியாத நிலைமை, அறியாமை. எப்ப இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கிட்டோமோ அப்போ நம்மள்ட்ட இருந்து வெளிப்படக்கூடிய அவுட்புட் முழுக்க முழுக்க வணக்கமா இருக்கணும். வணக்கம்னா அல்லாஹ் எப்படி சொன்னானோ அதுவா இருக்கணும். அது நான் பார்க்கக்கூடிய பார்வையா இருக்கலாம், நான் பேசக்கூடிய பேச்சா இருக்கலாம், நான் நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறையா இருக்கலாம், ஒட்டு மொத்தமுமே வணக்கமா இருக்கும். அதனாலதான் அல்லாஹ் சொன்னான், நம்ம மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் நம்மளை வணங்குறதுக்காக, என்ன வணங்குறதுக்காக தான் நம்ம படைச்சோம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். வணக்கம் அப்படிங்கிறத நம்ம தொழுகையும் நோன்பாகவும் பார்த்ததுனால நம்ம வேற எந்த விஷயத்தையுமே அதுக்குள்ளேயே நம்ம நின்று அதுக்குள்ளேயே அடிச்சுட்டு அதுக்குள்ளேயே நீங்க எப்படி தொழுக, நீங்க அப்படி தொழுக, விரல் அசைச்சாதான் அங்க வரணும், விரல் அசைக்கலன்னா அங்க போகணும், தொப்பி போடக்கூடாது, தொப்பி போடலன்னா அங்க வரக்கூடாது, இதையே நம்ம சொல்லி சொல்லி நம்முடைய லைஃப் கடந்துட்டு இன்னும் நம்ம ஊருடைய நிலைமை இப்படியே தான் மூவ் ஆயிட்டே இருக்கு. இதை எப்படி ரெக்கவர் பண்றது? இதை எப்படி ரெக்கவர் பண்றது? ஒரு விஷயத்தை சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சிட முடியுமா? ஏன்னா அங்க லோடு இருக்கு, லோடு ஃபுல் லோடு இருக்கிற இடத்துல நான் மறுபடியும் ஒரு பெட்டியை கொண்டு ஏத்த போறேன் இன்னொரு லோட அப்படின்னா அது மொத்த பெட்டியும் கீழே தான் விழும். சரியான முறையில கட்டாம மொத்த பெட்டியும் கீழே விழும். அப்படி இல்ல, லோடே இல்லாத இடத்துல விவரமே தெரியாத பாமர மக்கள் அந்த விஷயத்தை கொண்டு இன்ஜெக்ஷன் கொடுத்தா போதும். இன்னைக்கு பாருங்க, இங்க உள்ள யாராச்சும் ஆலிம்களா நான் கேட்கிறேன், நான் லோவர் கொடுக்குறேன், இங்க உள்ள யாராச்சும் நான் ஆலிம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் யாராச்சும் இருக்கீங்களா? இல்ல எனக்கு ஒண்ணுமே தெரியாது ஆலிம்னா நான் படிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் இருக்கீங்களா?
ஆலிம்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் இங்க இருக்கீங்களா? அவ்வளவுதானா? உங்களுக்குலாம் ஒண்ணுமே தெரியாதான் பாத்தீங்களா? அப்போ நமக்கெல்லாம் எதுவுமே தெரியாத நேரத்துலதான் யாரோ வந்து நமக்கு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. இப்ப நமக்கு உணருது பாத்தீங்களா? எவ்வளவு விஷயம் உள்வாங்க முடியுது பாத்தீங்களா? சொல்ல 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 ஏறுது பாத்தீங்களா? ஏன்னா காலி இடம் இருக்கு உள்ள, எவ்வளவு வேணாலும் ஏத்தலாம், லோட அடுக்கிக்கிட்டே இருக்கலாம், உள்ள ஏறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா எம்டியா இருக்கு, ஒண்ணு விவரம் தெரியாம இருக்கும். இருந்தோம் சும்மா கேலியா கிண்டலா, தாயிட்ட எப்படி நடக்கும் தெரியாம, மனைவிட்ட எப்படி நடக்கும் தெரியாம சும்மா கேலி கிண்டல்ல அலைஞ்சிட்டு இருந்தோம். இப்போ நமக்கு கொண்டு லோடு ஏத்தப்படுது. இந்த லோடு ஏத்த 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 ஏறிக்கிட்டே இருக்கு. இதே தாங்க நம்ம யாரெல்லாம் விவரம் தெரியாத மக்களோ அவங்கள்ட்ட போய் இந்த விஷயத்தை இன்ஜெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கை அற்புதமா மாறிடும். இந்த வாழ்க்கைய பார்த்த லோடு இருக்கக்கூடிய மக்கள் இப்படிதான் வாழணுமாட்டிருக்க அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவாங்க, நிர்பந்திக்கப்படுவாங்க. யாரையும் குறை சொல்லக்கூடிய நோக்கம் இல்லை, யாரையும் குறை கண்ணோட்டம் பார்க்கக்கூடிய எண்ணம் கிடையாது. நம்ம விலங்கு நம்மளுடைய வாழ்க்கை ஒவ்வொரு விஷயத்தையும் இப்படியா வாழ்ந்தாங்க அப்படியா வாழ்ந்தாங்க இப்படி எல்லாம் நம்ம விளங்குறோமே, இந்த விளங்குன நம்மளுடைய வாழ்க்கை பெசகுதல் இல்லாம இருக்கணும். அதுக்கு தான் அன்சாரி போய் சொல்லி காமிச்சாரு, கோவப்படக்கூடாது அப்படின்னு நான் மைக் ஆன் பண்ணோன்னு உங்களுக்கு மட்டும் தான் ஸ்பார்க் அடிக்க பத்தியில அப்படின்னு சொல்லி. உண்மைதான். இவ்வளவுத்தையும் விளங்கிட்டு மறுபடியும் நான் கோவப்பட்டேன்னா அப்ப எதுக்கு இவ்வளவு நாள் உட்காந்து கேட்டுக்கிட்டு? என்னாலையும் கோவப்பட முடியும், ஒரு நாயாலையும் கோவப்பட முடியும். அப்ப அதுக்கும் எனக்கும் என்னதான் வித்தியாசம்? எனக்கு கோவம் வந்துருச்சு, நான் என்ன பண்ணா இப்ப நான் பேசுறேன்னா இப்ப வைப்பான் பாருங்க டெஸ்ட். இதே வார்த்தையை நீங்க ரிப்பீட் பண்ணுங்க, உங்களுக்கு வைப்பான் டெஸ்ட். கோவப்படக்கூடாதுன்னா சொல்ற, கோவப்படக்கூடாதுன்னு எல்லாரும் மத்தியிலுமா பேசுற, நீ சொல்லக்கூடியது சொல்லு, உண்மையா பொய்யா எனக்கு கொஞ்சம் சொல்லு. நீ அவங்கள்ட்ட சொல்லிட்ட ஓகே, அவங்க எல்லாரும் என்ன அப்படி பேசுறாரு இப்படி பேசுறன்னு உன்னைய நம்புனாங்க. நான் அவங்கள மாதிரி கிடையாது, நீ எனக்கு நிரூபிச்சு காட்டு பார்ப்போம் நீ சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்ட்டு கோவப்படக்கூடிய சிறப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பான். தரமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இப்ப நீ சொல்லு அப்படிம்பா. இந்த இடத்துல மட்டும்தான் என்னால வணக்கம் செய்ய முடியும். என்னன்னு அல்லாஹ் சொன்ன மாதிரி நான் செய்யறேனா இல்ல அல்லாஹ் சொல்லாத மாதிரி செய்யறேனா இப்படிங்கிற விஷயம் எப்ப நிரூபிக்க முடியும்? இந்த டெஸ்ட்ல மட்டும்தான். இப்பதான் நான் வணக்கசாலியா இல்லையா? வணக்கம்னா என்னது? அல்லாஹ் எப்படி செய்ய சொன்னானோ, இந்த நேரத்துல எப்படி நடந்து கொள்ள சொன்னானோ அதை என்னால செய்யறதும் செய்யாததும் என் கையில தான் இருக்கு.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒவ்வொரு நாளும் பேசக்கூடியது யாருக்கானதோ அப்படி கிடையாது, ஒவ்வொன்றும் நமக்கானது. கொஞ்சம் நம்ம எல்லாருமே டைம் எடுங்க. இன்னும் நிறைய பேசுறதுக்கு முன் வாங்க. இன்னும் நீங்க எந்த மீட்டிங்ல பேசுறதா இருந்தாலும் பரவாயில்ல, வேற மீட்டிங்ல எந்த மீட்டிங்லனாலும் ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம், ஒரு 2 நிமிஷமாவது நீங்க பேசுங்க. ஷைத்தான் இதுக்கு மட்டும் வழி கொடுக்க மாட்டான், பேசுறதுக்கு மட்டும் வழி கொடுக்க மாட்டான். ஏன்னா அவன் செய்யக்கூடிய வேலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதுக்கு ஏவுனதுக்கு எதிராக தான் இருக்கும். இன்னைக்கு தஹஜ்ஜத் தொழுதுருக்கலாம் நம்ம, ஆனா மீட்டிங்ல வந்து ரெண்டே ரெண்டு நிமிஷம் பேசிட முடியாது. ஏன்னா பேசுனா என் உள்ளம் குறுக்கும், அப்படியே அது அரிக்கும். அரிச்சா நான் மாற வேண்டியதாயிட்டு இருக்கு.